இந்திய டீம் குறித்து சற்று முன் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காருங்க. பங்களாதேஷ்க்கு எதிராக வெற்றிக்கு பிறகு man of the match award வாங்கிய நம்ம hardik Pandya ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கு என்றே சொல்லாங்க. இந்தியா இதுவரை சின்ன சின்ன டீமை சந்திச்சுட்டு தான் செமிஃபைனல் வந்துட்டு அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்திய டீமில் ஏகப்பட்ட ஓட்டம் இருக்குது. அது பெரிய டீமோட ஃபைட் பண்ணும்போது தான் அப்படியே பிரதிபலிக்கும். அது தெரியாமல் அதாவது மெத்தனமாக வந்துட்டு ரோஹித் சர்மா செயல்படுகிறார் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. நீங்களே வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இந்த T20 world cup யாரும் பார்க்குற மாதிரி தெரியலைங்க. ஏன்னா ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் தான் இருக்குது. பட் இனிமே சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்து இந்தியா மெயினான மேட்ச், அதுதாங்க ஒரு முக்கியமான மேட்ச். ஆஸ்திரேலியாவோட ஃபைட் பண்ணுறாங்க. அதில் தெரிஞ்சிடும் ஆசா இல்லை இந்தியாவான்னு. ஓகேவா? அதுதாங்க தரமான மேட்ச் இருக்கிறதுலேயே. India West Indies, India England, India South Africa, இந்த மாதிரி மேட்ச்கள் மோதினா தான் இந்த T20 world cup சூடு பிடிக்க போகிறது என்றே சொல்லலாம். ஓகே, இது குறித்து தான் நம்ம hardik Pandya ஆள் மனசுலேருந்து எப்போதுமே நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி ஓப்பனாக பேசுவாருங்க. நம்ம இந்திய டீமில் பொறுப்புணர்ந்து ப்ளே பண்ணுற ரெண்டே ரெண்டு பிளேயர் யாருன்னு கேட்டிங்கன்னா hardik Pandya and Boom Boom Bumrah தான். வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது 50 ரன் வித்தியாசத்தில் பாம்பு படைகளை அடித்து விரட்டிட்டாங்க என்றே சொல்லலாம். விஷத்தை பிடுங்கி வீட்டுக்கே அனுப்பி விட்டாங்க. ஓகேவா? 50 ரன் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமாக வின் பண்ணி இந்தியா பாயிண்ட் பாட்டமில் முதல் பிளேஸில் இருக்காங்க. செமிஃபைனல் குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. நம்ம பாயிண்ட் பாட்டமில் முதல் பிளேஸ் இருக்கிறது இம்பார்ட்டன்ட். அப்போ தான் பி குரூப்பில் அந்த செகண்ட் பாட்டமில் வர்றாங்க இல்லையா பாயிண்ட் டேபிளில், அவங்களோட சந்திக்கிற மாதிரி வரும். நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஓகே, முக்கியமான மேட்டருக்குள்ளே போயிடலாம். அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, விராட் கோலி, ரோஹித் சர்மா, டூபே இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, அதாவது ஏதோ விளையாடன்னு விளையாடுறாங்களே தவிர பொறுப்புணர்ந்து விளையாட மாட்டாங்க. ஏதோ இந்த சீரீஸை முடிச்சுட்டு ஓய்வு எடுத்துடலாம், ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடலாம், அந்த முடிவில் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இருக்கிற மாதிரி தெரியுது. விராட் கோலிக்கு வந்துட்டு ஓப்பனிங் செட் ஆகலை. அதாவது IPL வேற, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வேற. அவரோட இடத்த வந்துட்டு அவர் கொடுக்கணும். அவர் பலமுறை டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட கேட்டிருக்காராமாங்க, நான் ஒன் டவுன்லேயே இறங்குறேன்னு. இவங்க தான் வலுக்கட்டாயமாக அவர் IPL பார்த்துட்டு ஓப்பனிங் இறக்கி விடுறது தான் மிகப்பெரிய லேக் அடிக்கிறது என்றும் நம்ம hardik Pandya சொல்லியிருக்காரு. அவங்க அவங்களுக்கு என்ன வருதோ அதை கொடுத்துட்டு ஒதுங்குறது தான் இந்திய அணிக்கு வெற்றி. ஏன்னா நம்ம சின்ன சின்ன டீமோட சந்திச்சுட்டு வெற்றி ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு பெருமை பீத்திக்கிறது வந்துட்டு மேட்டரே கிடையாது. இனிமே தான் நம்ம பெரிய டீமோட சந்திக்கிறோம். பெரிய ஓட்டைகள் இருக்கு. ஜடேஜாவை யூஸே பண்ண மாட்டாங்க. 3 ஸ்பின்னர் தேவையில்ல. அண்ட் சேம் டைம் டூபே வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று தாங்க 34 பந்தில் 27 ரன்னோ என்னமோ அடிச்சாரு. அதுவும் ஸ்டேபிளாக அடிக்கலை. சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால்லாம் சிறப்பான பேட்ஸ்மேன். ஜெய்ஸ்வாலுக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லை சஞ்சு சாம்சனை shivamdube பிளேஸில் இறக்கி விடலாம். செம்ம ஃபீல்டர் உள்பட. ஏன்னா பெரிய டீமுக்கு எதிராக லேக் அடிச்சதுன்னா செமிஃபைனல் ஒரே மேட்ச் தாங்க, 2-3 மேட்ச்லாம் கிடையாது, வெளியே வந்துடுவோம். இதை ரோஹித் சர்மா சுதாரிக்கணும். ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. சின்ன சின்ன டீமோட மோதி ஜெயிக்கிறதுனால ரோஹித் சர்மாவுக்கு அது மட்டுப்படலை. ஆனால் பெரிய டீமோட மோதும் போது மிகப்பெரிய லெவலில் எரார் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை ஒரு வைஸ் கேப்டனாக நான் ரோஹித் சர்மா என்னோட நண்பர் தான் வெளிப்படையாக பேசுகிறேன்.
சேம் டைம் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்துட்டு சூழல் புரிஞ்சு பழைய மாதிரி விளையாடணும், ஏனோ தானோன்னு விளையாடுற மாதிரி இருக்குது. அதுதான் இந்திய டீமோட மிகப்பெரிய மைனஸ் என்றும் நம்ம hardik Pandya வந்துட்டு பேசியிருக்காருங்க. நேற்று அவர் தான் man of the match award வாங்கினார். 27 பந்தில் 50, ஒரு விக்கெட் எடுத்தாருன்னு வைங்களேன். அவருக்கு தான் அவார்டு கொடுத்தாங்க. அவார்டு வேணான்ட்டாரு. அதாவது இந்திய டீமில் இதெல்லாம் சரி பண்ணணும், இது சரி பண்ணாமல் நம்ம சின்ன டீமை ஜெயிச்சுட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் பெரிய டீமு, நாங்கள் பெரிய டீம்னு பீத்துக்கிறது மேட்ரே கிடையாது. இதை வந்துட்டு ஒரு வைஸ் கேப்டனாக ஓவரால் சரி பண்ணாதான் பெரிய டீமை வந்துட்டு நம்ம வின் பண்ணி இந்த T20 world cup அடிக்க முடியும் என்று ரொம்ப ஆவேசமாக பேசினாருங்க. இந்த அவார்டே வந்துட்டு எனக்கு தகுதி கிடையாது அந்த மாதிரி வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, ஒருத்தவன் அவார்டு வாங்கி பெருமை பீத்திக்கிறது மேட்ரு கிடையாது. என்ன மாதிரி, அதாவது bumrah மாதிரி மீதி இருக்கிற பிளேயர்களும் ப்ளே பண்ணாதான், ஒரு கூட்டு சங்கிலியாக இணைந்தாதான் அந்த மிகப்பெரிய T20 world கப்பை வின் பண்ண முடியும், கையில் எடுக்க முடியும் என்று ஒரு வேற லெவல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. ஹர்திக் பாண்டியாவோட இந்த பதிவு கரெக்டானா? டூபே தேவையில்லாத அணி அண்ட் ரோஹித் சர்மா, விராட் கோலி பொறுப்புணர்ந்து ப்ளே பண்ணணும், ஜடேஜாவை ஏன் யூஸ் பண்ண மாட்டீங்க, இந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் பெரிய டீமுக்கு எதிராக சரி பண்ணலைன்னா டெஃபினட்டாக இந்தியா வந்துட்டு செமிஃபைனலில் தோல்வியை தழுவாங்க என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. பாண்டியாவோட பாயிண்ட் கரெக்டாக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.